ராஜாவின் மறைந்த இரகசியம். பண்டைய காலத்தில் சந்திரகிரி என்ற ஒரு பெரிய அரசாண்ட மன்னர் வாழ்ந்தார். அவர் தன்னை மிகச்சிறந்த போராளியாகவும் நீதிமானாகவும் மக்கள் பாராட்டினர். ஆனால் அவரிடம் ஒரு ரகசியம் இருந்தது. அந்த ரகசியத்தை யாரும் அறியவில்லை. ஒருநாள் மழை பொழியும் இரவில் மன்னர் தனக்கே தனக்கான அரண்மனை கீழ் உள்ள ஒரு மறைந்த கோபுரத்துக்குள் சென்றார். அங்கு பழமையான ஒரு சக்கரம் வைத்திருந்தார். அது சாதாரண சக்கரம் அல்ல. அந்த சக்கரம் உலகத்தில் உள்ள யாரையும் வெல்ல முடியும் என்ற சக்தியை கொடுக்கும் என புராணங்களில் சொல்லப்பட்டிருந்தது. மன்னர் அதை எப்போதும் பயன்படுத்தவில்லை. காரணம், அவர் உண்மையில் யுத்தங்களை வென்று மக்களையும் எதிரிகளையும் அழிப்பதை விரும்பவில்லை. ஆனால் அந்த சக்தி அவரிடம் இருப்பதை மக்கள் அறிந்துவிட்டால் உலகமே அச்சத்தில் வாழும் என்பதால் அந்த ரகசியத்தை வாழ்க்கை முழுவதும் வைத்திருந்தார். மரண தாமரையில் அவர் ஒரே ஒரு வார்த்தையை கூறினார். அந்த சக்கரத்தை எதிர்காலத்தில் உண்மையான நீதிமான் மட்டும் கண்டுபிடிக்கட்டும். இன்று வரை அந்த சக்கரம் எங்கே இருக்கிறது என்பது யாருக்கும் தெரியாது.